பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சிஏ தேர்வுகளில் பாஜக தமிழர் விரோத போக்கை கடைபிடிக்கிறது என்று குற்றம் சாட்டிய திமுக பிரமுகருக்கு எஸ் ஜி சூர்யா பதிலடி கொடுத்த நிலையில் அவரது பதிலை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாராட்டியுள்ளார். பொங்கல் திருநாள் அன்று சிஏ ஃபவுண்டேஷன் தேர்வுகளை மத்திய அரசு நடத்துவதாகவும் இது தமிழர் விரோத செயல் என்றும் நாம் தமிழர் கட்சியில் இருந்து மாறிய திமுக நிர்வாகி ராஜீவ்காந்தி குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு பதிலளித்த பாஜக மாநில செயலாளர் எஸ் ஜி சூர்யா, பொங்கல் பண்டிகை தமிழகத்தில் மட்டும் கொண்டாடப்படுவது இல்லை. இது மகர சங்கராந்தி, லோஹ்ரி போன்ற பெயர்களில் வட இந்தியாவிலும் கொண்டாடப்படுகிறது. கிச்சடி என்ற பெயரில் உத்தரப்பிரதேசத்தில் கொண்டாடப்படுகிறது. குஜராத், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் உத்தராயணி என்ற பெயரிலும், பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் மகி என்ற பெயரிலும் அதே நாளில் கொண்டாடப்படுகிறது. வடகிழக்கு மாநிலங்களில் இது பிஹு என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. எனவே பொங்கல் என்பது தேசிய பண்டிகையாகும். இரண்டாவதாக, சிஏ தேர்வுகளை மத்திய நிதியமைச்சகம் நடத்துவது இல்லை, ஐசிஏஐ என்ற தன்னாட்சி அமைப்பை நடத்துகிறது. மூன்றாவதாக, இத்தகைய தொழில் படிப்புகளுக்கான தேர்வுகள் விடுமுறை நாட்களில்தான் நடத்தப்படும் என்று எஸ் ஜி சூர்யா பதிலடி கொடுத்திருந்தார். அவரது பதிவை குறிப்பிட்டு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாராட்டியுள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், பாஜக மீது எப்போதும் தமிழ் விரோதி என்ற பிரச்சாரத்தை முன்வைப்பது சிலருக்கு பழக்கமாகிவிட்டது. இந்த குற்றச்சாட்டுக்கு சரியாகவும் விளக்கமாகவும் எஸ் ஜி சூர்யா பதிலளித்திருக்கிறார் என்று நிர்மலா சீதாராமன் பாராட்டியுள்ளார்.